வணக்கம் மக்களே. இந்திய மின்சார வாகனத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார் மிக இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய மின்சார வாகனத்துடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிசம்பர் மாதத்தில் மிகப்பெரிய அளவு சரிவை கண்டிருக்கு. அதுவும் குறிப்பாக இரண்டு சக்கர வாகனங்கள் துறையில் மோட்டார் சைக்கிள் மற்றும் ஸ்கூட்டர்ஸ் பதிவு செய்யக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் தற்போது வரைக்கும் ஓலா தான் அந்த நம்பர் ஒன் மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக டிவிஎஸும் பஜாஜும் அந்த இடத்துல இருக்காங்க. மேலும் ஏத்தர் நிறுவனம் மிகப்பெரிய சரிவை வந்து அவங்களுடைய விற்பனையில் கண்டு கொண்டிருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக மின்சார வாகன துறையில் போயிட்டு இருக்கு. மேலும் ஓலா நிறுவனத்தில் பணிபுரிந்த மூத்த அதிகாரிகள் இருவர் கம்பெனியை விட்டு ரிசைன் பண்ணியிருக்காங்க, சொல்லாமல் கொள்ளாமல் ரிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஓலா நிறுவனத்துடைய தலைவர் பவிஷ் அகர்வாலுக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா மிகப்பெரிய நிலையில இருக்கக்கூடிய அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த நிறுவனத்திலிருந்து மூத்த அதிகாரிகள் பணியிலிருந்து விலகுறாங்க. மிகப்பெரிய அளவில் ஆள் குறைப்பில் ஏற்பட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அந்த நிறுவனத்தின் மீது கஸ்டமர்கள் கம்ப்ளைண்ட்டை சொல்லிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் சர்ச்சைக்குள்ளாயிட்டு இருக்கு ஓலா நிறுவனம் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மின்சார வாகனத்துறையுடைய பதிவு ரெஜிஸ்ட்ரேஷன் டீட்டெயில் வாகன் போர்ட்டலில் வெளியாயிருக்கு. மிகப்பெரிய அளவில் ஒரு சரிவை கண்டிருக்கு. ஸோ என்ன நடக்கிறது மின்சார வாகனத்துறையில்? மின்சார வாகனத்துறைக்கு இனிமேல் மானியம் கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்கிறது மின்சார வாகனத்துறையில்? மீண்டெழுமா மின்சார வாகனத்துறை? அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அதாவது மின்சார வாகனத்துறை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவில் மிகவும் ஆரம்ப நிலையில் இருக்குது. அதாவது அந்த மின்சார வாகனத்தை வாங்கினாலும் சரி, இல்லை அந்த நிறுவனத்தில் ஒரு டீலர்ஷிப் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு சப் டீலர்ஷிப் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட நன்கு யோசித்து எடுங்க. ஏனென்றால் இந்த மின்சார வாகனத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே, அதாவது ஜெயண்ட்ஸ் கூட, அதாவது பஜாஜ், டிவிஎஸ் போன்றவர்கள் கூட இந்த இவி பிஸ்னஸில் இப்போ தான் வர்றாங்க. ஸோ எல்லாருக்குமே இது வந்து ஒரு புதிய மாடல் பிஸ்னஸ், புதிய பிஸ்னஸ். பஜாஜ், டிவிஎஸ்லாம் எடுத்தீங்கன்னா அவங்க ஐசி இன்ஜினில் கிங், அவங்கெல்லாம் அசைக்கவே முடியாது. அவங்களாம் ட்ரஸ்டட் பிராண்ட், இந்தியாவுடைய முகங்களாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தான் டிவிஎஸ், பஜாஜ், ஹீரோ இவங்கெல்லாம். பட் அந்த நிறுவனங்கள் இந்த மின்சார வாகனத்துறை அப்படிங்கிறது வரும்போது இது அவர்களுக்கு புதியது. ஸோ அவர்கள் இன்னுமே அதில் வந்து எந்த ஒரு நிறுவனமும் ஒரு புதிய விஷயத்திற்கும்போது நிறைய ட்ரையல் எரர், டீத்திங் இஷ்யூஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த நிலையில் நம்ம ஒரு வாகனத்தை வாங்கும் போதோ இல்லை அந்த வாகனத்துக்கான டீலர்ஷிப் முகவர்களாக அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட்டுகளாக சர்வீஸ் சென்டர்களை எடுக்கும்போது நம்ம சற்று கவனமுடன் எடுக்கணும். எடுக்க வேண்டாம்னு நான் சொல்ல, பட் கவனித்து அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் நெகோஷியேட் பண்ணுங்கள். அவங்க கொடுக்கக்கூடிய எல்லா டீலர் அக்ரிமெண்ட்லையுமே ஸ்ட்ரைட்டாகவே கையெழுத்து போடாதீங்க. நிறைய விஷயங்களை நெகோஷியேட் பண்ணிவிட்டு கையெழுத்து போடுங்க. அதை செய்தீர்கள் என்றால் தான் நீங்கள் வந்து உங்கள் பகுதியை வந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். அதாவது மின்சார வாகனத்துறையில் overall E V registration across country வந்து பார்த்தீங்கன்னா decline to twenty six percentage, இருபத்தாறு சதவீதம் வீழ்ச்சி அடைந்திருக்கு. அதாவது இது வந்து நவம்பர் மாதத்தில் ஒன்று புள்ளி தொண்ணூத்தொம்பது லட்சம் யூனிட்ஸ் அப்படிங்கிற அளவில் வந்து வாகன பதிவு அப்படிங்கிறது நவம்பர் மாதம் நடந்தது. ஆனால் டிசம்பர் மாதத்தில் ஒன்று புள்ளி நாற்பத்தெட்டு லட்சம் யூனிட் அப்படிங்கிற அந்த நிலையை வந்து தொட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தாறு சதவீத வீழ்ச்சி அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு வாகன பதிவு நடக்கலை அப்படின்னா சேல்ஸ் நடக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் நான் சில முரண்பாடுகளை சொல்லுவேன். வாகன பதிவு ஆகலை அப்படிங்கும்போது கிராமப்புறங்கள்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில தொகையை கொடுத்துட்டு பேலன்ஸ் தொகையை வந்து அப்புறம் தரேன் அப்படிம்பாங்க. பட் அது வந்து ஒரு பெரிய அளவில் இருக்காது, ஒரு ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் தான் இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மீதியை தருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதையெல்லாம் கழித்தா கூட ஒரு அஞ்சு பர்சன்ட் கழிச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் குறைந்திருக்கு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம், ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு டேஞ்சரான விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் சரிவு அப்படின்னா விற்பனை ஆகலை, இருபது சதவீதம் பதிவு ஆகலைன்னா அதற்கு மேலாக அங்கே வந்து சேல்ஸ் ஆகலை அப்படிங்கிறது தான் விஷயம். மேலும் இந்த மின்சார வாகன பதிவு வீழ்ச்சி அடைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆண்டுகளில் எட்டு மாதங்களில் கண்டாத அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்கு. அதாவது it's eight eight month low இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் டிவிஎஸ் மோட்டருடைய வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா fell almost thirty seven percent month on month M O M அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் டிசம்பர் மாதத்துடைய ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் டிவிஎஸ் நிறுவனத்துடைய மார்க்கெட் ஷேர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் குறைஞ்சிருக்கு, மார்க்கெட் ஷேர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனாலும் தற்போது வரைக்கும் அந்த முன்னணி வாகன தயாரிப்பாளர் அப்படிங்கிற இடத்த வந்து ஓலா நிறுவனம் தான் பெற்று கொண்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செட்டக்கில் அவங்க மிகப்பெரிய அளவில் டிஸ்கவுண்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து அவங்களுடைய அந்த மார்க்கெட் ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய காரணம். பஜாஜ் ஆட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க பதினெட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இவி வந்து டூ வீலர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த், அதாவது நவம்பரில் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து டிசம்பரில் வந்து முப்பது புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய அளவு வீழ்ச்சியாகத்தான் வந்து பஜாஜ் ஆட்டோ வந்து பார்க்குது. பட் பஜாஜ் ஆட்டோவுடைய விற்பனையில் எழுபத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம் அளவிற்கு வீழ்ச்சியை கண்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக தான் பாருங்கள். எழுபத்தைந்து சதவீதம் அவங்களுடைய வாகன வீழ்ச்சிக்கு, விற்பனை வீழ்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்கிற அளவுக்கு நம்முடைய நண்பர்கள் கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா விலை வந்து அதிகம், சர்வீஸில் சில இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுமே சொல்கிறாங்க. ஸோ அதைத்தான் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த மின்சார வாகனத்துறை அப்படிங்கிறது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஆரம்பகட்ட நிலையில் இருக்குது. ஸோ இப்படி தொடர்ச்சியாக இந்த மின்சார வாகன பதிவும் விற்பனை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக குறைந்து கொண்டே இருக்குது. ஸோ இப்போ ரீசென்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஓலா நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் எங்களுடைய டீலர் நெட்வொர்க்கை எக்ஸ்பான்ஷன் பண்ண போகிறோம், எங்களுடைய நெட்வொர்க்கை எக்ஸ்டென்ஷன் பண்ணுவோம், கிட்டத்தட்ட நான்காயிரம் புதிய சர்வீஸ் சென்டர்ஸை வந்து நாங்கள் வந்து டச் பாயிண்ட்ஸை வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. பட் நாலாயிரம் சர்வீஸ் சென்டர் ஆர் டீலர் அவங்களுடைய ஓன் அவுட்லெட் எதுவானாலும் இருக்கட்டும், அதை கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நாலாயிரம் அவுட்லெட்டை கொண்டு வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. நான்லாம் வந்து ஒரு ஆட்டோமொபைல் ஓஇஎம் ஒர்க் பண்ணதுனால சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய கார் ஓஇஎம்ல இருக்கும்போது ஒரு பதினாலு ஆக்டிவ் டீலர்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதே அதுவும் காரில் எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு தெரியும். ஸோ ஒரு நிறுவனம் நாலாயிரம் அவுட்லெட்டை நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்பர்ஸை பார்க்கும்போது பெருசாக இருக்குது. பட் அந்த நிறுவனங்கள் எப்படி செயல்பட போகுது, அந்த நிறுவனங்களை ஆரம்பித்தவங்க எப்படி ப்ராஃபிட்டில் ரன் பண்ண போகிறாங்களோ அதெல்லாம் பெரிய விஷயம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு டிபேட்டபிள் இஷ்யூ. அவன் ஆரம்பிச்சுட்டு நாளைக்கு மூடிட்டு போயிட்டான்னா பெரிய பிரச்சனை ஆயிரும். ஸோ இதெல்லாம் எப்படி ஓலா நிறுவனம் மேனேஜ் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. மேலும் ஏத்தர், நம்ம ஹோம் கிரவுண்ட் இவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏத்தர் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அவங்களும் வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்காங்க. ஸோ ஏத்தர் எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் பர்சன்ட் பத்தொன்பது சதவீத அளவுக்கு அவங்களுடைய வாகன பதிவில் வந்து சரிவை கண்டிருக்காங்க. நவம்பர் மாதத்தில் ஏத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது யூனிட்ஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த டிசம்பர் மாதத்தில் பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தொம்போது வாகனங்கள் யூனிட் வாகனங்கள் தான் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுவுமே அவங்களுடைய அந்த வாகன பதிவில் மிகப்பெரிய வீழ்ச்சியை கண்டிருக்கு. இதெல்லாம் நம்ம சொல்கிறது வந்து வாகன டேட்டாவுடைய பதிவுகளை தான் நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். மேலும் ஐஎன்சி ஃபார்ட்டி டூ அப்படிங்கிறது ஆன்லைன் வெப்பேஜுமே இதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் வாகன சந்தையில் பதிவில் மிகப்பெரிய அளவு சேல்ஸ் அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனில் மிகப்பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சேலுக்கும் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கும் மிகப்பெரிய அளவில் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. பொதுவாக இந்த சேல் அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோமொபைல் ஓஇஎம்ல ஒர்க் பண்ணியிருக்கவங்க என்ன தெரியும்னா, நிர்வாகத்தில் அதாவது ஓஇஎம் கார் தயாரிப்பாளர்களோ இரண்டு சக்கர வாகன தயாரிப்பாளர்களோ ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை வந்து டீலர் கொடுப்பாங்க மந்த் எண்டில். இப்போ ஒரு டீலர் நானூறு வண்டி அடிக்கணும் அப்படின்னா அவர் வந்து முந்நூறு வண்டி தான் அடிக்கிறாரு, முந்நூற்றம்பது வண்டி தான் அடிக்கிறாரு அப்படின்னா ஒரு ஐம்பது வண்டியை டம்மி பில் அடிக்க சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆள் பேரில் அடிக்க சொல்லுவாங்க. அவர் வெறும் பத்தாயிரம் தான் டவுன் பேமெண்ட் பண்ணியிருப்பார். இல்லை பைக்காக இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் தான் பண்ணியிருப்பார். இன்வாய்ஸ் பண்ணுவாங்க, அவங்க டிஎம்எஸ்ல தெரியும், ரிஃப்ளெக்ட் ஆகும் மேனேஜ்மெண்ட்டுக்கு, டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கு, ஓ ரீட்டைல் ஆயிருக்கு அப்படின்னு. பட் ஆனால் ஃபுல் பேமெண்ட் வந்திருக்காது. நான் பொதுவாக ஒரு டீலர்கிட்ட போய் நான் சொல்வது என்னென்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் பேமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ரீட்டைலே பண்ணணும் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப வலியுறுத்துவேன் அவங்ககிட்ட. சும்மா நம்பர்ஸுக்காக, நம்பர் கேமுக்காக நீங்கள் ரீட்டைல் பண்ணிங்கன்னா மாட்டிக்குவீங்க அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லுவேன். ஸோ இது வந்து பல்வேறு சர்ச்சைகளுக்கு உண்டான விஷயம், அது ஒரு டிபேட்டபிளான விஷயம். பட் ஆனால் ஒரு டீலர் அப்படிங்கிறவர் எப்படி வியாபாரம் பண்ணணும்னா, அவர் முழுவதுமாக காசு கொடுத்து தான் ஒரு ஓஇஎம்கிட்டேருந்து வாகனத்தை வாங்குறார். ஹண்ட்ரட் பர்சன்ட் பே பண்ணால் தான் வண்டி வந்து ட்ரக்கில் ஏறும். ஸோ உங்களுக்கு அந்த சூழ்நிலை இருக்கும்போது நீங்களும் வந்து உங்களுக்கு கஸ்டமர் நூறு சதவீதம் payment, customer payment, finance payment எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பில் பண்ணணும். அந்த மாதிரியான ஒரு எஸ்ஓபியை வந்து உங்கள் நிறுவனத்தில் அமல்படுத்தினா தான் அந்த டீலர் வந்து வெற்றிகரமான டீலராக செயல்படுவார், லாபகரமான டீலராக செயல்படுவார். நம்பர் கேமுக்காக டம்மியாக ரீட்டைல் செய்தார் இருந்தால் அந்த டீலர் வந்து மார்க்கெட்லேருந்து விரைவில் காணாமல் போயிடுவார். இதுதான் நடக்கக்கூடியது. நிறைய டீலர்களை நான் அப்படி பார்த்துருக்கேன். அப்படி டம்மி ஆகிடுச்சு, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடைக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த டீலர் வெஹிக்கிள் சேல்ஸ் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனில் மிகப்பெரிய ஒரு வந்து ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது மின்சார வாகனத்துறையில் இருக்குது. மேலும் வந்து ஓலா நிறுவனத்தில் மிகப்பெரிய சர்ச்சைகளும் வந்து போயிட்டுருக்கு. மிகப்பெரிய அளவில் மேன் பவர் வந்து வேலையை விட்டு போகிறாங்க. குவாலிட்டி இஷ்யூஸ் மிகப்பெரிய அளவில் இருக்குது. டீலருடைய ப்ராஃபிட்டபிலிட்டி, ஓலாவில் இருக்கக்கூடிய டீலர்ஸுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி மிகப்பெரிய அளவில் குறைந்து கொண்டு வருவதாக செய்திகள் வருது. மேலும் ஓலா நிறுவனத்தில் இந்த ரோட்ஸ்டர் சீரிஸ் அவங்களாம் அந்த பைக், எலக்ட்ரிக் பைக் வந்து கொண்டு வர்றாங்க. அதுவுமே லோயர் எண்டில் குறைந்த ப்ரைஸில் நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து சந்தையில் மிகப்பெரிய அளவில் ஒரு அனுமானங்களை கொண்டு வந்திருக்கு. கஸ்டமர்கள் அவங்க வெஹிக்கிள் வாங்குறதை போஸ்ட்பான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஓலா பைக் வரதை பார்க்கணுமே அப்படின்னு. பட் ஆனால் இப்போது இந்த மின்சார வாகனத்துறையில் சற்று வளர்ச்சி கண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக பார்க்கக்கூடிய நிறுவனம் என்னென்னா இந்த ஓபன் அப்படிங்கிற நிறுவனம். இந்த நிறுவனத்தை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இந்த ஓபன் நிறுவனம் சற்று வளர்ச்சி கண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் மின்சார வாகனத்துறை விரைவில் வீழ்ச்சியிலிருந்து மீள வேண்டும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். மத்திய மின்சார வாகனத்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய பியூஷ் கோயல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மின்சார வாகனத்துறை வளர்ச்சி கண்டு வருது, எதற்கு அதற்கு மானியம் கொடுக்கணும், மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து நம்பர்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, சேல்ஸ் நம்பர்லாம் இன்க்ரீஸ் ஆகுது, எதற்கு மானியம் கொடுக்கணும்னு சொல்லி அவர் அவர் பக்கத்துக்கு கொளுத்தி போட்டிருக்காரு. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் மின்சார வாகனத்துறை விரைவில் மீண்டு வரணும், புத்துணர்ச்சி பெறணும், மிகப்பெரிய அளவில் வேலை வாய்ப்புகளை மக்களுக்கு கொடுக்கணும், டீலர்களுக்கு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய பார்வை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.